வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி அச்சன்புதூர் நெடுவயல். கரெக்டாக அச்சன்புதூர் ஊருக்கு பக்கத்துலையே தார் ரோட்டு மேலே மாமரம், தென்னை மரம், கொய்யா மரம் அடங்கி ஒரு பதினஞ்சு ஏக்கர் தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு அடி ரோடு, தார் ரோடு. இந்த பதினஞ்சு ஏக்கரையுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கராக பிரிச்சே கொடுக்குறாங்க. இருபது அடி ரோடு போட்டு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கரும் பிரித்து கொடுக்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தனி பிட்டாக இருக்குது. கரெக்டாக மூணு ஏக்கர் அதை அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு வீடோடு வந்துடும். மூணு ஏக்கரை தனியாக ஒரு தோட்டமாக தார் ரோட்டு மேலே தேடுறவங்களுக்கு சூப்பர் இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேக்கரை அடவிநயினார் டேம்லேருந்து வர தண்ணி ஓட தண்ணி நல்லா செழிப்பாக இருக்க ஏரியாவில் சூப்பர் இடம். சரியான தோப்பு. ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியிருக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் நெடுவயல் ஊர் வந்துடும். ஒரு பெரிய வீடோட மூணு ஏக்கர் என்ட்ரன்ஸில். அதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கரை வாங்கிக்கலாம். இது வந்து தனி பிட்டாக இருக்குது, ஒரு பிட்டாக இருக்குது. இதுக்குள்ளே யாரை இந்த கேட்டு கேட்டோட சேர்த்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதுக்குள்ளே யாருமே நுழைய மாட்டாங்க. இது தனி தோப்பு. இது ஒரு மூணு ஏக்கர் தனியாக இருக்குது ரோட்டு மேலே. இதை அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள். கிணறு பம்பு செட்டு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல மேலே இருந்து அப்படியே கைட்டு கோதிடலாம். அந்த அளவுக்கு நல்லா மேலே வரைக்கும் கிடக்கு தண்ணி. செழிப்பாக இருக்குது. நல்ல பெரிய கிணறு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போட்டிங்கன்னா தென்காசி மதுரை மெயின் ரோடு வந்துடும். தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். குத்துக்கல் வலசையில் வீடு இருக்குன்னா உங்களுக்கு இந்த அச்சன்புதூர் தோப்பு சூப்பராக செட் ஆகும். ஏன்னா நீங்கள் சிவராம்பட்டை வழியாக வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரில் டக்குன்னு வந்துடலாம். சின்ன தோட்டம் எல்லாமே ஐம்பது ஐம்பது சென்ட்டாக வாங்கிக்கலாம். தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யா இப்படி எல்லாமே இருக்குது. ஊடு பயிராக வாழை போட்டிருக்காங்க. செழிப்பாக இருக்குது. மண் சூப்பர் மண். ஃபார்ம் ஹவுஸோடயே இருக்குது இந்த மூணு ஏக்கரு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே இருபது அடி ரோடு போட்டு ஐம்பது ஐம்பது சென்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நல்ல இடம். சின்ன தோட்டம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொடுக்க முடியலை. அதுவும் இந்த அச்சன்புதூர், இடைக்கால், சிவராம்பேட்டை, குத்துக்கல் வலசை இந்த ஏரியாவில் தோட்டம் கேட்குறீங்க, கொடுக்க முடியலை. இப்போ வந்திருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே மூணு ஏக்கர் புக் ஆயிடுச்சு. பதினஞ்சு ஏக்கரில் பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கூட போனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். உண்மைக்குமே சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக பாதி முடிஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல டிமாண்டான ஏரியாவில் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு சேல் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது கஸ்டமர் விசிட் பண்ணியிருக்காங்க. இதில் கரெக்டாக இந்த மூணு ஏக்கருக்கு அடுத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது தோப்பு. நல்ல செழிப்பாக இருக்குது. வாழை போட்டிருக்காங்க ஊடு பயிராக.
ப்ராப்பராக உங்களுக்கு ரெக்கார்ட்லேயே பாதை காட்டி பத்திரம் பதிஞ்சு கொடுத்துருவாங்க. இருபது அடி வழிப்பாதை உள்ள தார் ரோட்டில் இருந்து என்ட்ரன்ஸில் மூணு ஏக்கர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பது சென்டாக பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் மூணு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஐம்பது சென்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா பேக் சைடில் ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு கிணறு இருக்குது. பேக் சைடில் உள்ள கிணறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் சேர்ந்தாப்புல கேட்டிங்கன்னா கிணறோட கொடுத்துருவாங்க. சப்போட்டா மரம் ஒரு இருபது மரத்துக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு ஐம்பது சென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், சப்போட்டா மரம் சேர்ந்து வந்துடும். எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதில் ஒரு இடத்துல சில இடத்துங்களில் போர் இருக்குது, போரோட சேர்த்து வாங்கிக்கலாம். சர்வீஸ் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். இதில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கிணறோட ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டாக வாங்கினீங்கன்னா நீங்கள் பங்கு பிரிச்சுக்கலாம். கிணத்துலேருந்து வாரத்துக்கு ஒரு நாள் இவங்களுக்கு இவங்களுக்குன்னு ஒரு பிரிச்சுக்கலாம். நீங்கள் கொய்யா மரம் நண்பர்களாக சேர்ந்து எடுக்கும்போது சூப்பராக செட் ஆகும். ஒரு அஞ்சு ஏக்கர் நண்பர்களாக சேர்ந்து எடுக்கீங்கன்னா ஒரு கிணறு அப்படியே எடுத்துக்கோங்க, நீங்கள் பங்கு பிரிச்சுக்கோங்க. நல்லா இருக்குது தோப்பு, இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும், வீடியோ பார்த்தாலே பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தோப்பு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எதுனாலும் போட்டுக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருந்துக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம். எல்லாத்துக்கும் ஏற்ற இடம். தென்காசி மதுரை மெயின் ரோட்டில் இருந்து கூட போனால் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இடம் வந்துடும். கரெக்டாக அளந்து ஐம்பது ஐம்பது சென்ட்டாக கல் ஊனி வச்சுருக்கிறாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ தான் ரோடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டோம். அதுக்கு முன்னாடியே மூணு ஏக்கர் முடிஞ்சிருச்சு. அதனால் ரோடு கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வரும்போது ரோடு ஃபார்ம் பண்ணிடுவாங்க. குத்துக்கல் வலசை பக்கத்தில் ஒரு சின்ன தோட்டம் தேடுறவங்களுக்கு சூப்பர் இடம். சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஐம்பது சென்ட்டு இருபது லட்ச ரூபா, ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா. தோட்டம் கிடைக்காது ஃபியூச்சரில். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு இந்த ஏரியாக்களில். ஏன்னா தோப்பே கிடையாது. அச்சன்புதூர் சைட்லாம் தோப்பு அவ்வளோ பேர் கேட்குறாங்க, கொடுக்க முடியலை. நீங்கள் வடகரை பக்கம், பண்பொழி பக்கம், இல்லை கடையநல்லூர் பக்கம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ எடுத்து போட்டு நாளைக்கு நீங்கள் வந்தால் போனால் விவசாயம் பண்ணிக்கலாம். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி இருந்துக்கலாம், என்னன்னாலும் பண்ணிக்கலாம். வடகரை, பண்பொழி, கடையநல்லூர் பக்கம் இருக்கவங்களுக்கு இது சூப்பர் இடம். சின்ன சின்ன இடங்கள் இல்லை. இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் வாங்கினா உடனே வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பது சென்ட் வாங்கினா உடனே வாங்கிக்கலாம். எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்ல மரம் வச்சுருக்காங்க. நல்ல செழிப்பாக இருக்குது மரம் எல்லாமே. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான மரங்கள் கூட நீங்கள் வச்சு ஒரு வேலியை போட்டு ஒரு கேட்டு போட்டிங்கன்னா நல்லா சூப்பராயிரும்.
இது பேக் சைடில் உள்ள இடம் எல்லாமே. உங்களுக்கு முன்னாடியை விட பேக் சைடில் தோப்பு அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. முன்னாடி கூட அவ்வளோ அழகாக இல்லை, பின்னாடி அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண். செம்மண்ணை பொறுத்தல உங்களுக்கு தண்ணி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது மேக்கரை நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தோம்ல ஒரு ஓடை, அந்த ஓடையிலேருந்து உள்ள வரைக்கும் தண்ணி வர கால்வாய் இருக்குது இடத்து வரைக்கும். இந்த ஏரியாவில் எடுத்திங்கன்னா அந்த ஓடையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா செழிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது பின்னாடி உள்ள இடம், பேக் சைடில் உள்ள இடம். சென்ட்டுக்கு நாற்பதாயிரரூபா கேட்காங்க, நெகோசியபிள், ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது கிணறு, பெரிய கிணறு. கிணறு இந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ஸ்விம்மிங் பூலை விட பெருசாக இருக்குது. ஆழம் பார்த்திங்கன்னா அறுபது அடி இருக்குது. ஆனால் நீளம் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது அடி இருக்கும் அகலம். அவ்வளோ பெரிய கிணறு. தண்ணி எவ்வளோ தூரம் கிடக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ரொம்ப மேலே இருக்குது தண்ணி. சூப்பராக இருக்க இடம், விட்டுறாதீங்க. ஃபியூச்சரில் சத்தியமாக கிடைக்காது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதில் போர் இருக்குது, சுற்றி கல் அளந்து சூப்பராக வச்சுருக்கிறாங்க. அச்சன்புதூர் ஊருக்குள்ளே ஒரு சூப்பரான இடம். விட்டுட்டிங்கன்னா ஃபியூச்சரில் இந்த ரேட்டு கிடைக்காது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.